அன்பார்ந்த பெரியோர்களே, ஜோதிட நண்பர்களே, உலக தமிழர்களே, உங்கள் அனைவருக்கும் என் வணக்கம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற ஜோதிட செய்தி, சுபத்துவ பாபத்துவ சூட்சும வலு கோட்பாடுகளை தமிழகத்தில் நிறுவ முயற்சித்து கொண்டிருக்கக்கூடிய ஜோதிட பெருஞ்சோதிடர்களுக்கு அவருடைய கோட்பாட்டை உடைக்கும் விதமாக அமைந்திருக்கக்கூடிய ஜாதகங்களை நான் தொடர்ந்து வெளியிட்டு வருகிறேன். அந்த அடிப்படையில் என்னுடைய பழைய சேனலில் இருந்த வீடியோக்களில் சனி குரு 2, 10 லக்னத்திற்கோ ராசிக்கோ தொடர்பு கொள்ளாமல் வழக்கறிஞர்களாக இருக்கக்கூடிய ஜாதகத்தை நான் பதிவேற்றம் செய்திருந்தேன். இந்த வீடியோவில் ஒரு லக்னத்திற்கோ அல்லது ராசிக்கோ 2, 10ஆம் இடங்களோடு குரு சனி தொடர்பு கொண்டு வழக்கறிஞர் ஆகாமல் இருக்கக்கூடிய ஜாதகத்தையும் நான் இந்த வீடியோவில் பதிவேற்றம் செய்யவிருக்கிறேன். ஸோ இந்த அடிப்படையில் பார்க்கும்பொழுது 45 ஆண்டு காலம் தொடர்ச்சியாக அடிப்படை ஜோதிடமே படிக்காமல் ஜோதிடத்தை உருட்டி கொண்டு சனி குருவினுடைய தொடர்பு 2, 10ஆம் இடங்களுக்கு இருந்தால் 100% வழக்கறிஞர் ஆவார்கள் என்ற பித்தலாட்ட ஜோதிட கோட்பாட்டை உடைக்கும் விதமாக இந்த வீடியோ அமைகிறது. இது ஒரு பெண்ணுடைய ஜாதகம் ஸ்கிரீனில் வருகிறது. அவருடைய பிறந்த தேதி 29/7/1983, 8:29 PM மதுரையில் பிறந்திருக்காரு. இவருக்கு இப்போது 42 வயது நடக்கிறது. பெண் ஜாதகம். இவர் பிறந்திருக்கக்கூடிய நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரம், 4ஆம் பாதம், மீனராசி, கும்ப லக்னத்தில் பிறந்திருக்கார். இவருடைய லக்னத்திற்கு 10ஆம் இடத்தில் குரு கேதுவோடு சேர்க்கை பெற்றிருக்கிறார். லக்னத்திற்கு 2ஆம் இடத்தை குரு 5ஆம் பார்வையால் பார்க்கிறார். சனி பார்க்கவில்லை. ஆனால் சனி லக்னத்திற்கு சந்திரனுக்கு 10ஆம் இடத்தையும் 3ஆம் பார்வையால் 9ஆம் இடத்தில் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சனி 3ஆம் பார்வையால் சந்திரனுக்கு 10ஆம் இடத்தையும் அதேபோல் சந்திரனுக்கு 2ஆம் இடத்தையும் தொடர்பு கொள்கிறார்கள். சந்திரனுக்கு 10ஆம் இடம் 2ஆம் இடத்தோடு சனி தொடர்பு கொள்கிறார். லக்னத்திற்கு 2ஆம் இடத்தோடு 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு தொடர்பு கொள்கிறார். ஸோ இந்த சுபத்துவ பாபத்துவ 2, 10 குரு சனி தொடர்பு இருந்தால் வழக்கறிஞர் ஆவார் என்ற பலன் இந்த ஜாதகத்தில் நடக்கவில்லை. இந்த பெண்மணி ஒரு ஹோம் மேக்கராகவே இருக்கிறார். இதற்கு என்ன காரணம் என்று பார்க்கும்போது, பாரம்பரிய முறைப்படி இதற்கு பலன்களை பார்க்கும்பொழுது சூரியன், புதன், ராகு ஆகிய கிரகங்கள் முக்கியமான கிரகங்கள் ஆவார்கள். 2, 6, 10ஆம் பாவகங்களோடு தொடர்பு கொள்ளும் பொழுது அவர்கள் வழக்கறிஞர் ஆவார்கள் அப்படிங்கிறது தான் பாரம்பரிய விதி. இதில் 6 குடைய சந்திரன் இரண்டாம் இடத்தில் தொடர்பு கொள்கிறார். 2 குடைய குரு 10ஆம் இடத்தில் இருக்கிறார். 9ஆம் பாவாதிபதி புதன் 7ஆம் இடத்திலிருந்து லக்னத்தை பார்க்கிறார். ஏனென்றால் 9, 10 என்பது மிக முக்கியமான விஷயம். தர்மத்தை நிலைநாட்டுவது, சட்டத்தை நீதியை நிலைநாட்டுவது பாக்கிய ஸ்தானாதிபதியினுடைய வேலை. இங்கு பாக்கிய ஸ்தானாதிபதி யார்? சுக்கிரன். சுக்கிரன் 7ஆம் இடத்தில் புதனோடு இணைந்து பகை பெற்றிருக்கிறார். இவருக்கு உயர்கல்வி அமைப்பு, பேசிக்கலி ஒரு அண்டர் கிராஜுவேட், வணிக நிர்வாகத்தை படித்திருக்கக்கூடியவர். இவருக்கு உயர் ஸ்டடி, ஹையர் ஸ்டடீஸ் பார்க்கும்போது, உயர்கல்வியின் அடிப்படையில் பார்க்கும்போது பாக்கிய ஸ்தானாதிபதி சுக்கிரன் சூரியனுடைய வீட்டில் பகை பெற்று அஷ்டமாதிபதியோடு சேர்ந்திருக்கிறார். எனவே பாக்கியாதிபதி கட்டு உயர்கல்வியை தடுத்திருக்கிறது. அதுதான் அந்த இடத்துல முக்கியமான விஷயம். அவருடைய தசா என்பது புதனுடைய தசா. அவரால் சட்ட கல்வி படிக்க முடியவில்லை. அவர் ஒரு ஹோம் மேக்கராக இருக்கிறார். இந்த இடத்தில் உங்களுக்கு புரிந்திருக்கும். லக்னத்திற்கோ சந்திரனுக்கோ 2, 10ஆம் இடங்களில் குரு சனி தொடர்பு கொள்வாரேயானால் அவர்கள் 100% வழக்கறிஞர் ஆவார்கள் என்ற விதி இந்த ஜாதகருக்கு பொருந்தவில்லை அப்படிங்கிறது உங்களுக்கு புரிந்திருக்கும். எனவே தான் கண்டுபிடித்த தன்னுடைய ஜாதகத்தையே ஒரு ஐடியல் ஹாரஸ்கோப்பாக வைத்துக்கொண்டு அதில் இருக்கக்கூடிய யோகங்கள் தான் எல்லா ஜாதகத்திற்கும் வேலை செய்யும் என்ற அடிப்படையில் சுபத்துவம், பாபத்துவம், சூட்சுமவலு கோட்பாடு என்றெல்லாம் உருட்டி கொண்டிருக்கக்கூடிய தமிழகத்தினுடைய பெருஞ்சோதிடர்களுக்கு இந்த உதாரண ஜாதகத்தை நான் வெளிப்படுத்துகிறேன். உங்களுடைய கருத்துக்களையும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் டைப் செய்யுமாறு கேட்டுக்கொண்டு, எந்த ஒரு அடிப்படையிலும் இந்த கோட்பாடானது 100% பொருந்தாது என்பதற்கு இது ஒரு உதாரண ஜாதகமாக அமைகிறது என்பதை நீங்கள் உணர்ந்திருப்பீர்கள். உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் செக்ஷனில் டைப் செய்யுமாறு கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.